அடுத்து மிதுன ராசி. சுருக்கமா நீங்க என்ன செய்யலாம் தான் சொல்லிக்கிட்டு வரேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு தனவரவு கூடும். தனவரவு கூடும் என்றாலே கடன் சுமை குறையும். மருத்துவ சிகிச்சைகள் பலனளிக்கும். கடன் சுமை குறையும், மருத்துவ சிகிச்சைகள் பலனளிக்கும், வழக்குகள் சாதகமாக முடியும், பிரச்சனைகள் குறையும், தொழில் மேம்பாடு அடையும், கூடுதல் பொறுப்புகள் அலுவலகங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கு வரலாம். தொழில் நடத்துபவர்கள் இந்த 75 நாட்களில் புதிதாக ஏதேனும் ஒரு தொழிலையும் தொடங்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தனவரவு கூடும், கடன் சுமை குறையும், மருத்துவ சிகிச்சைகள் பலிதமாகும், வழக்குகள் சாதகமாக அமையும், பிரச்சனைகள் குறையும், தொழில் மேம்பாடு அடையும் மிதுன ராசிக்கு.